வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா இளநரை. நிறைய பேர் வந்து பாருங்க ரொம்ப யங் ஏஜ்லேயே முடி நரைச்சிடுதுங்க, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாங்க. பொதுவாகவே வந்து பாருங்க, நம்ம முடியில வந்து பார்த்திங்கன்னா நிறமிகள் இருக்கும். அந்த நிறமிகள் வந்து மெலனோசைட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மெலனோசைட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மெலனினை ப்ரொடியூஸ் பண்ணுறதுல இம்பேர்மெண்ட் அப்படின்றது ஏற்படும். அதனால் நிறைய முடி அப்படின்றது வர்றது. இது பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா ஏஜ் ரிலேட்டட் பர்சன்ஸ். இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம், ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு அப்படின்னாலும் முடி நரைச்சிச்சுன்னா ஐயோ நரைச்சிடுச்சேன்னு வருத்தப்படுறோம். ஏன்னா நம்மளுக்கு வந்து பாருங்க ஐம்பத்தஞ்சு வயசு ஆனாலும் நம்மளுக்கு வயதாகலை அப்படின்ற எண்ணம் எல்லாருக்கும் இருக்குது. அது ரொம்ப நல்ல விஷயம்தான், சந்தோஷமான விஷயம்தான். நம்ம உடல் அளவில் வயதானாலும் மனதளவில் வயதாகலை அப்படின்ற எண்ணம் இருக்க வரைக்கும் நம்ம வந்து பாருங்க நம்ம டெஸ்டினியை ஈஸியாக வந்து ரீச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ அந்த மாதிரி இல்லாமல் பொதுவாக வந்து பாருங்க தேர்ட்டி ப்ளஸ்லேயே முடி வந்து பாருங்க அங்கங்கே அங்கங்கே நரைக்கும் அப்படின்றது சகஜம்தான். ஆனால் எங்கள் அம்மாக்கே இன்னும் நரைக்கல. அவங்களுக்கு வந்து பாருங்க அறுபது வயசு ஆகுது, இன்னும் அவங்களுக்கு ஒரு முடி கூட நரைக்கல. அது வந்து ஜெனட்டிக், அவங்க ஃபேமிலி, அதாவது எங்கள் ஃபேமிலி ரீதியாக ஜீன்ஸ்னோட ஒரு இம்பேக்ட் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி அறுபது வயசுல நரைக்காதவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க இல்லைங்களா? நம்ம அது நடைமுறையில பார்த்துருப்போம். இப்போ இந்த இளநரை அப்படின்னா முப்பது வயசுக்கு மேலே வர்றது இளநரை கேடர்ல வர்றது இல்லைங்க. அந்த இளநரை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா முப்பது வயசுக்குள்ள ஒரு பதினேழு வயசு குழந்தைக்கு, ஒரு பத்து வயசு குழந்தைக்கு, அஞ்சு வயசு குழந்தைக்கு, ஒரு இருபத்தி நாலு வயசு லேடிஸ்க்கு, இருபத்தி அஞ்சு வயசு பையனுக்கு, இதெல்லாம் முப்பது வயசுக்குள்ள வர்றதை நம்ம இளநரை அப்படின்னு பிரிக்கிறோம். சரிங்களா? பொதுவா இந்த இளநரை இருக்கு, இளநரை வருது அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம தைராய்டு ப்ரொஃபைல் ஒன்று பார்க்கணுங்க. அதாவது நம்மளோட தைராய்டு ப்ரொஃபைல் பார்த்து நம்மளுக்கு தைராய்டு ஹார்மோன் இம்பேலன்சஸ் இருக்கா அப்படின்றத பார்க்கணும். இம்பேலன்சஸ் இல்லை அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். ஸோ தைராய்டு இம்பேலன்ஸ் ஒரு காரணம், போதுமான சத்தான உணவு எடுக்காதது ஒரு காரணம். இப்போ வந்து பாருங்க, நம்ம சத்தான உணவு ஃபோக்கஸ் பண்ணுறோம், பட் இருந்தாலும் பிள்ளைங்க சரியாக சாப்பிடல அப்படின்னா நம்ம என்ன பண்ண முடியும் இல்லைங்களா? எத்தனையோ தாய்மார்கள் ரொம்ப சத்தான உணவை ஃபோக்கஸ் பண்ணுறாங்க, இன்னும் பகுதி சத்தான உணவு சாப்பிடாதவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. ஆக நீங்கள் சத்தான உணவு வந்து சமைக்கிறீங்க அப்படின்னா பிள்ளைங்களை சாப்பிட வைங்க, ஓகேங்களா? அப்போ சத்தான உணவு இன்மை அப்படின்றது ஒரு காரணம். இப்போ ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க, எங்களுக்கு நிறைய வசதிங்க, நாங்கள் நல்லா சத்தான உணவு தான் சாப்பிடுவோம் அப்படிம்பாங்க. ஆனால் முடிக்கு தேவையான சத்து நம்ம எடுக்கிறோமா? முக்கியமாக வந்து பாருங்க, அயன் ரிச் ஃபுட் நிறைய எடுக்கணும். அயன் ரிச் ஃபுட் எடுக்கணும். பொதுவாகவே முடி அப்படின்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கால்சியம், அயன், புரோட்டீன் இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருக்கணும். இந்த மாதிரி உணவு முறைகள் அப்படின்றது நம்ம எடுக்கணும். அது எடுக்கிறோமா அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஒரு சில ஃபேமிலியில் வந்து பார்த்திங்கன்னா பரம்பரை ரீதியா இளநரை எங்க அப்பாவுக்கு இருந்துச்சு, எங்க தாத்தாக்கு இருந்துச்சு, எங்க அம்மாவுக்கு வந்து பாருங்க இருபத்தி மூணு வயசுலேயே இளநரை வந்துருச்சு, அப்படி வர்றதும் உண்டு. ஆக நம்மளுக்கு இளநரை இருக்கு அப்படின்னா இந்த இளநரைக்கான காரணத்தை முதல்ல கண்டுபிடிங்க. காரணம் எல்லாம் கண்டுபிடிச்சிட்டவங்க தைராய்டு பிரச்சனை தான், தைராய்டுக்கான மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கோம். இப்போ இந்த கிரே ஹேரை ரிவர்ஸ் பண்ண முடியுமா, திருப்பி நார்மல்சி கொண்டு வர முடியுமா, வழியும் வாய்ப்பும் இருக்கா அப்படின்னா இருக்கு. மொதல் விஷயம், இப்போ நீங்க காரணம் கண்டுபிடிச்சி காரணத்துக்கான வைத்தியம் படிக்கோங்க. இப்போ தைராய்டு இருக்குன்னா தைராய்டு இம்பேலன்ஸ்க்கான மெடிசன்ஸ் எடுக்கிறீங்க, புரியுதுங்களா? சத்து குறைபாடுனா சத்தான உணவு எடுக்கிறீங்க, கூட உணவு முறையில என்னென்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது நான் சொல்றேன், சரிங்களா? ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பாருங்க, கறிவேப்பிலை. இப்போ நான் வந்து சமூக வலைத்தளத்தில் பார்க்குறேன், கறிவேப்பிலை ஒரு கொத்து நம்ம நைட்டு போட்டுட்டு மறுநாள் காலையில் குடிக்கும் போதே நம்மளுக்கு வந்து முடி வந்து அந்த கிரே வந்து ரிவர்ஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது நூறு பர்சன்ட் உண்மையா அப்படின்னு கேட்டால் கறிவேப்பிலை முடிக்கு நிறைய நல்லது செய்யுங்க. ஆனால் நூறு பர்சன்ட் உண்மை அப்படின்றது கிடையாது. கறிவேப்பிலை வந்து பாருங்க, ஒரு நாளைக்கு தேவையான இரும்பு சத்து நம்மளுக்கு வேணும் அப்படின்னா கால் கிலோ கறிவேப்பிலை வாங்கணும். ஒரு கொத்து எடுத்து வச்சுட்டு, அதாவது ஒரு புடி எடுத்து வச்சுட்டு மீதி மொத்தத்தையும் சட்னி அரைச்சி ஜூஸாக குடிக்கும்போது நம்மளுக்கு ஒரு நாளைக்கு தேவையான இரும்பு சத்து அப்படின்றது கிடைக்கும். ஆனால் அது ஒரு நாள் ரொம்ப ஒரு ஆசையில் குடிக்கிறோம், ஒரு ஆர்வத்தில் குடிக்கிறோம் அப்படின்னாலும் ஒரு நாள் குடிப்போம், மூணு நாள் குடிப்போம், முப்பது நாளுக்கு மேலே குடிக்க மாட்டோம், நம்மளுக்கு கஷ்டம் ஆகும் இல்லைங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா தினம்தோறும் ஸ்ப்ளிட் பண்ணி ஒரு நாளைக்கு தேவையான இரும்பு சத்து, சுண்ணாம்பு சத்து, புரதம் அதை ஸ்ப்ளிட் பண்ணி எடுக்கும்போது நம்மளுக்கு சலிக்காது. அந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி எடுக்கிறதுக்கு எப்படி எடுக்கிறது அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க. டெய்லி நல்லா இவ்வளோ கறிவேப்பிலை எடுத்துக்கோங்க. நல்லா கெட்டியாக பிடிச்சா ஒரு கைப்பிடி வரணும், விட்டால் ஒரு ஒரு கூறு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, ஒரு கூறு ஒரு உட்டை அப்படின்லாம் கிராமத்தில் சொல்லுவாங்க, இவ்வளோ குவிச்சு இருக்க மாதிரி. அந்த அளவுக்கு கறிவேப்பிலை என்ன பண்ணுங்க, நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு பிளெண்டரில் போட்டுருங்க, மிக்சி மிக்சியில் போட்டுருங்க, மிக்சியில் இல்லை ஜூஸரில் போட்டுருங்க. ஜூஸரில் போட்டு எலுமிச்சம்பழம் ஒரு கால் எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்டுருங்க. பிழிஞ்சு விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி மோர் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் மோர் ஊற்றி நல்லா அடித்து உப்பு போட்டு அதை அடிக்கும் போதே இவ்வளோ சீரகம் போட்டுக்கோங்க. சீரகம் போட்டு காலையில் இது வெறும் வயிற்றுல குடிக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு காலையில் வெறும் வயிற்றுல மோர் குடிக்கிறது, இந்த கறிவேப்பிலை குடிக்கும்போது நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, எனக்கு வயிறு வந்து எரிச்சல் வருதுங்க, கேஸ்ட்ரிக் ரிஃப்ளெக்ஸ் வருது, அசிடிட்டி வருது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் காலையில் டிஃபன் சாப்பிட்ருங்க, ஒரு பதினோரு மணிக்கா குடிங்க. பிள்ளைங்களுக்கு எப்படிங்க கொடுத்து விட்றது? ஸ்கூல் படிக்கிற பிள்ளைக்கு பதினோரு மணிக்கு நீங்கள் மோரில் தானே போடுறீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொடுத்து விடலாம், ஓகேங்களா? அப்படி கொடுத்து விடுங்க. ஆஃபீஸ் போகிறவங்களா இருந்தாலும் ஒரு லெவன் ஓ கிளாக் இந்த ஜூஸ் நீங்கள் குடிக்கிறீங்க, கறிவேப்பிலை ஜூஸ் குடிக்கிறீங்க அப்படின் போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த முடி நாளடைவில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கருமையாக மாறுறதை நம்மளாலே கண் கூட பார்க்க முடியுங்க. தோராயமாக எவ்வளோ நாளுங்க குடித்தா நம்மளுக்கு முடியில வித்தியாசம் தெரியும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு செல்ஃபிஸ் எடுத்து வச்சுக்கோங்க, நம்ம முடி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் இந்த கருப்பாகக்கூடிய எண்ணெய்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம அதை பேர் சொல்ல வேண்டாம். அந்த மாதிரி எண்ணெய்கள் சின்ன வயசுலேயே அந்த எண்ணெய்கள்லாம் போட்டுட்றாங்க. இந்த ஆயில் பேஸ்டு ஹேர் டை அதெல்லாம் போடுறாங்க. இன்னும் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, அந்த எண்ணெய் போடுறதுனால முடி வளருது அப்படின்லாம் சொல்கிறாங்க. உண்மை என்ன அப்படின்னா, இந்த ஆயில் பேஸ்டு ஹேர் டையை போட போட கொஞ்ச நாளில் வந்து பாருங்க, முடி வந்து பஞ்சு மாதிரி ஆகிடும். பஞ்சு மாதிரி முடியினோட டெக்ஸ்டரு, முடியினோட லக்சர் எல்லாமே போயிடும். நீங்களே கவனிச்சிருக்கலாம். ஆக நம்ம அந்த மாதிரி பண்ணுறதை விட இது வந்து நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னும் போது தோராயமாக ஒரு நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து செய்யுங்க. அதுக்கப்புறம் ஒரு மூ ஒரு மூணு வாரம் கேப் விட்டுருங்க. கேப் விட்டுட்டு அதுக்கு மூணு வாரம் நம்ம என்ன பண்ணலாம், ஒன்றும் பண்ண வேண்டாம், நீங்கள் நார்மல் டயட் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் திருப்பி நாற்பத்தி எட்டு நாள், ஏன்னா விருந்தோம் மருந்தும் மூணு நாள் தான் சொல்லுவாங்க இல்லைங்களா. ஆக அந்த மாதிரி எடுங்க. எடுக்கும்போது உங்களுக்கு நிறைய வித்தியாசம் தெரியும். முடி வந்து பாருங்க, நாளடைவில் அந்த பிளா அதாவது வெள்ளையா இருக்க முடி, சில்வரா இருக்க முடி வந்து என்ன ஆகும்னா டல்லா மாறும். செம்மட்டை அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ப்ரௌனிஷ் டிண்ட் வரும். நாளடைவில் கொஞ்சம் டார்க் ப்ரௌனாகவும் நாளடைவில் ஒரு லைட் பிளாக் அப்படின்றது வந்துடும். கவலைப்பட வேண்டாம். ஒன்று இது செய்யுங்க இன்டர்னலாக. அதே மாதிரி பாருங்க, மத்தியானம் சாப்பாடு சாப்பிடும்போது கண்டிப்பாக நம்ம முன்னோர்கள்லாம் செஞ்சது. இப்போ நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் பாட்டிலாம் வந்து இந்த பருப்பு பொடி, பருப்பு, இந்த அங்காய பொடி, இந்த மாதிரி நிறைய புளியந்துளிர் பொடி, இந்த மாதிரி நிறைய பொடிகள் வச்சுருப்பாங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடி மொதல் சாப்பாடு போட்ட உடனே கொஞ்சம் அந்த பொடி போட்டு நெய் போட்டு சாப்பிட்டுட்ட பின்னாடி தான் சாப்பாடு வந்து அடுத்து சாம்பார் ஊற்றுவாங்க, ரசம் ஊற்றுவாங்க, தயிர் குழம்பு இல்லை காரக்குழம்பு ஏதோ ஒன்று, அதுக்கப்புறம் மோர், இந்த மாதிரி ஒரு நாளைக்கு மூணு நாலு ஐட்டம்ஸ் வச்சு தான் வந்து கொடுப்பாங்க. அது இல்லாமல் பொரியல்லாம் வைப்பாங்க. இது வந்து கிராமத்து சமையல் அப்படின்ற மாதிரி இப்போ நம்ம முடிவு பண்ணிட்டோம். ஆனால் என்ன அப்படின்னா நம்ம எல்லாருமே அப்படி தான் சாப்பிடணும். சரி, இப்போ நம்ம என்ன பண்ணலாம், எனக்கு வந்து இந்த மாதிரி பல பொடிகள் செய்ய தெரியாது அப்படின்ற பட்சத்தில் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சாம்பாருக்கு நம்ம பருப்பு வைப்போம் பார்த்தீங்களா, ஒரு கரண்டி, ஒரு குழிக்கரண்டி பருப்பு எடுத்து வச்சுடுங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடி அந்த குழிக்கரண்டி பருப்பு போட்டு ஒரு டீஸ்பூன் நெய் போட்டு நம்ம சாப்பிட்ற ஹேபிட் வைக்கலாம். அப்போ ஒரு நாளைக்கு தேவையான புரதம் கிடச்சிடும். நெய் ஆரோக்கியமான கொழுப்பு, ஹெல்த்தி ஃபேட்டி ஆசிட்ஸ் அப்படின்றது நம்மளுக்கு கிடச்சிடும். அது மட்டும் இல்லாமல் உடல் உஷ்ணத்தை தணிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதுவும் இல்லாமல் நம்ம முடி வந்து பாருங்கள் நல்ல ஷைனிங்காக இருக்கிறதுக்கு, தோல் ஷைனிங்காக இருக்கிறதுக்கு இப்படி பலவிதமான ஹெல்ப் பண்ணக்கூடியது நெய். ஆக அந்த விஷயம் செஞ்சுக்கலாம், சரிங்களா? அதுக்கடுத்து கால்சியம் நம்மளுக்கு வேணும். கால்சியம்க்கு என்ன சாப்பிடலாம்? கால்சியம்க்கு நம்ம எல்லாருக்கும் வந்து பாருங்கள் ஏ ஃபார் ஆப்பிள் அப்படிங்கிற மாதிரி கால்சியம்னா மில்க் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் தான் வந்துருச்சு. ஆனால் மில்க்லேயும் கால்சியம் இருக்குது. அதுக்கும் மேலே வந்து பாருங்கள் முட்டையினோட வெள்ளை எடுத்துக்கலாம். நாங்கள் கவுச்சி சாப்பிடுவோங்க, நான்வெஜ் சாப்பிடுங்க, முட்டை டெய்லி ஒரு முட்டை எடுத்துக்கலாம், நல்லதே, ஓகேங்களா? நான்வெஜ் சாப்பிட மாட்டோம், முளை கட்டின பயிறு வகைகள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி பாருங்க தினம்தோறும் ஒரு கீரை, கீரை வந்து பாருங்க கீரையை ஒரு கட்டு கீரை வாங்கி ஒரு அஞ்சு பேர் இருக்க குடும்பத்துக்கு அதிலையும் அரைக்கட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு அரைக்கட்டு நல்ல ஒரு குண்டான் தண்ணி ஊற்றி கடைவாங்க. அப்படிலாம் கிடைக்கூடாது.
ஒரு வீட்டில் வந்து ரெண்டு பேர் இருக்காங்கன்னா ஒரு கட்டு கீரை பொரியல். அப்போ நாலு பேர் இருக்காங்கன்னா ரெண்டு கட்டு கீரை தண்டோட பொரியல் பண்ணி, இப்போ இந்த மாதிரி ப்ரீமெச்சூர் கிரே ஹேர்ஸ் இளநரை இருக்க பிள்ளைங்களுக்கு, உங்களுக்கு எந்த ஏஜ் ஆனால் இருக்கட்டும்ங்க, நல்ல ஒரு பெரிய கப் அளவுக்கு பொரியல். ஒருத்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் இருக்காங்கன்னா ஒரு கட்டு கீரை, அப்போ ஒருத்தவங்களுக்கு அரைக்கட்டு கீரை பொரியல் அப்படின்னு போது அயனும் கிடச்சிடும், கால்சியமும் கிடச்சிடும், மைக்ரோ நியூட்ரியன்ஸும் கிடச்சிடும். இந்த மாதிரி உணவு முறைகள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், தண்ணி ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணி அப்படின்றது கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. அதுக்கும் மேலே வந்து பாருங்கள், இந்த இளநரைக்கு எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன்ஸ் அப்படின்றது நிறைய இருக்குது. அந்த எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன்ஸை இன்னொரு பதிவில் பார்க்கலாம். இளநரைக்கு இன்டர்னலாக உள்ளுக்கு நம்ம என்ன சாப்பாடு சாப்பிட்ணும் அப்படின்றது நான் சொல்லியிருக்கேன். இது மட்டும் தான் சாப்பிடணுமாங்க அப்படின்னா இதை பிரதானமாக எடுத்துக்கோங்க. இது தவிர நீங்கள் வீட்டில் என்னென்ன மாதிரி சாப்பாடு சாப்பிட்றீங்க அது சாப்பிடலாம். முடியும் அப்படின்னா காலையில் ஒரு நேரம் வந்து பார்த்தீங்கன்னா சிறுதானியங்கள். இந்த சிறுதானியங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மல்டி கிரெயின்ஸ் அப்படின்றதே விற்கிறாங்க. எல்லா தானியங்களும் கலந்து விற்கிறாங்க. அந்த மாதிரி எல்லா தானியங்களும் கலந்து வாங்கி நம்ம வந்து அப்படியேவும் சமைச்சிக்கலாம். இல்லை ஒவ்வொரு தானியமும் தனித்தனியாக வாங்கி ஊற வச்சு முளைக்க வச்சு நம்ம காய வச்சு பவுட்ரு பண்ணுறோம் அப்படின்னும் போது அதில் பயோ அவைலபிலிட்டி அப்படின்றது ஜாஸ்தி இருக்குங்க. சாமானிய நிலையில இருக்கும் இருக்கிறத விட ஊற வச்சு முளைக்க வைக்கும் போது அதில் சத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா மிகுதியாகும். சத்துக்கள் மிகுதியாகும் போது இந்த இளநரை மட்டும் இல்லைங்க, நிறைய தொந்தரவு வராமே நம்மளால பாதுகாக்க முடியும். வந்த பின்னாடி வைத்தியம் பண்றது அப்படின்னு ஒன்று இருக்கு, வருமுன் காப்போம் அப்படின்றது ஒன்று இருக்கு. ஆக இந்த மாதிரி உணவு முறைகளை நம்ம ஃபோக்கஸ் பண்றோம் அப்படின்னா வருமுன் காப்போம் அப்படின்ற கேடர்ல நம்ம வந்துருவோம். பல நோய்கள் வந்து பார்த்திங்கன்னா வராமே நம்மளால மெயின்டைன் பண்ண முடியும். இளநரை அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தீர்க்கவே முடியாத விஷயம் அப்படின்றதுல எளிதில் தீர்க்கக்கூடிய விஷயம்தான். நம்ம அதுக்கு கொஞ்சம் மெனக்கட்டு செய்கிறோம் அப்படின்னும் போது இது வந்து பார்த்திங்கன்னா நார்மல்சி வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குங்க. ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.